ஒரு சூப்பரான சிம்பிள் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நிச்சயமாக இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் ninety s kids இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். குறைஞ்சது ஒரு கால் மணி நேரத்தில் இந்த ஸ்நாக்ஸ் வந்து நீங்கள் செஞ்சிடலாம்.
இது சிம்பிளாக இருக்கும், ஆனால் சின்ன சின்ன டிப்ஸுகளோட ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா ருசியாக இருக்கும். அதனால கடைசியாக டிப்ஸ் நிறைய சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நம்ம ஒரு தேங்காய் எடுத்துக்கலாம். மீடியம் சைஸ் எடுத்திருக்கேன். இதை உடச்சிக்க போகிறோம். உடைச்சாச்சு. இதை நம்ம எடுத்துக்கலாம். சில்லு எடுத்து வச்சுருக்கோம். இந்த தேங்காய் தான் எடுத்திருக்கோம். இப்போ இதை பின்னாடி இருக்கிறத நம்ம சீவிட்டு எடுத்துக்கலாம், அல்லது அப்படியே கூட நம்ம சேர்க்கலாம். சீவிட்டு எடுத்துக்கிட்டோம்னா நல்லா பியூர் ஒயிட்டாக பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இது போல் தேங்காவை பின்னாடி இருக்கிறதெல்லாம் சீவிட்டு எடுத்துக்கோங்க. அந்த கருப்பு கருப்பாக இருக்குல்ல, அதெல்லாம் சீவிட்டு எடுத்துருக்கோம் எல்லாத்தையும். இப்போவே நம்ம கழுவிக்க போகிறோம். இது போல் தண்ணி ஊற்றி அலசிக்கோங்க. ஒரு டைம் மட்டும். மண் இல்லை நம்ம கையில் உள்ள தூசியெல்லாம் ஒட்டியிருக்கும்ல, அதனால போட்ட உடனே இது போல் எடுத்துருங்க. தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற தண்ணியவும் நல்லா வடிச்சுக்கோங்க. பாருங்கள், இது போல் வடிகட்டி எடுத்தாச்சு. இது போல் சின்ன சின்ன பீசஸாக நறுக்கிக்கோங்க. இப்போ இது போல் நறுக்கியாச்சு. பாருங்கள், இதை ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ மூடி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதை அரைச்சிக்கலாம். இது போல் சின்ன மிக்சி ஜாரில் வந்து எடுத்து அரைச்சிக்கோங்க. நல்லா அடியிலிருந்து எடுத்து விட்டு எடுத்து விட்டு அரைங்க. அடுத்ததாக இதை எடுத்து விட்டு அரைக்கும் போது இது போல் ஸ்பூன் வந்து யூஸ் பண்ணுங்க. பாருங்கள், அந்த மூடியிலலாம் இருக்கும், அரைக்காமையே இருக்கும். பெருசு பெருசாக இருக்குல்ல, இது எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்து விட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். இப்போ மறுபடியும் மூடி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இது போல் நைஸாக இருந்தால் தான் உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா வரும், இல்லைன்னா திப்பி திப்பியாக தெரியும். இது போல் அரைச்சிக்கோங்க. இது போல் வேற ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. பாகு வந்து ரெடி ஆன உடனே நம்ம இதை போட்டு கிளற வேண்டியது இருக்கும். அப்போ நம்ம வலிச்சிட்டு இருந்தோம்னா டைம் ஆகிடும். அதுக்குள்ளே பாகு பதம் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடும். இது போல் சேர்த்தாச்சு. இதை ஒரு பவுலில் அளந்துக்கோங்க. அளந்து எடுத்தீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும் மெஷர்மெண்ட்டு. நான் இந்த பவுலில் தான் அளக்க போகிறேன். பாருங்கள், நீங்கள் எந்த பவுலில் வேணாலும் அளந்துக்கோங்க. நல்லா நிறைய எடுத்துக்கோங்க. இது போல் மேலே இது போல் அளந்தாலும் சரி, இல்லை அழுத்தி விட்டுட்டு அளந்தாலும் சரி, இது போல் ஒரு கரண்டி வச்சு இப்படி அழுத்துனீங்கன்னா கரெக்டாக இருக்குது பாருங்கள். அழுத்தம் கொடுத்துட்டிங்கன்னா ஒரு பவுல் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி. இது போல் வெல்லம் எடுத்துக்கலாம், அல்லது நாட்டு சக்கரை எடுத்துக்கோங்க. இது போல் துருவிட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக இருக்கும். பாகு வந்து கரையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். தண்ணி அளவாக சேர்த்துக்கலாம். நான் காட்டினேன் இல்லையா, அதில் இதுதான் மிச்சம். பாதி அளவுக்கு நம்ம சீவிருக்கோம். அதே பவுலில் தான் அளக்கணும். அழுத்தம் கொடுக்காம அளந்து எடுத்திருக்கேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. பாகு தான் காய்ச்ச போகிறோம், அதனால சின்னதாக கடாய் வச்சுருக்கேன். இதில் ஏற்கனவே அளந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு கப் அளவுக்கு துருவிய வெல்லத்தை நம்ம இதில் சேர்க்க போகிறோம். சேர்த்தாச்சு. இதே பவுலில் கால் கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, கால் கப்பு மட்டும் தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இது கரையட்டும்.
நல்லா கரைஞ்சிருச்சான்னு பார்த்துக்கோங்க. இதுக்காக தான் நம்ம துருவி சேர்த்துக்கிட்டோம். துருவாமல் சேர்த்திங்கன்னா அடுத்த கம்பி பதம் வர்ற அளவுக்கு கூட சில நேரம் கரையிறதுக்கு எடுத்துக்கும். கரைஞ்சா போதும். கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ ஒரு அடுப்பில் பேன் வந்து வச்சுருக்கோம். பேனில் இப்போ நம்ம கரைச்சி வச்சிருந்த அந்த சர்க்கரையை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு வடிகட்டிக்கோங்க. இது போல் வடிகட்டிக்கோங்க. மண் ஏதாவது இருந்தால் வந்துடும். அதுக்காக தான் இந்த ப்ராசஸ். நீங்கள் ஆர்கானிக்காக எடுத்திருக்கீங்க அப்படின்னா அதில் மண் இருக்காது, நீங்கள் அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் மண் இருக்கும், லைட்டாக இருக்குது பாருங்கள், அதனால வடிகட்டி இருக்கோம். பாகு கொஞ்சம் கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. கொஞ்சம் திக்காக இருக்கணும். ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா வடிகட்டுறதுக்கு கஷ்டமாக இருந்திருக்கும். அதனால லேசாக கரைஞ்ச உடனே நான் எடுத்துட்டேன். இப்போ லைட்டாக திக்காக இருக்குல்ல, இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா நைஸாக அரைச்சி வச்ச தேங்காயை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்த உடனே நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. சர்க்கரை எல்லாத்துலேயும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த தேங்காய் இந்த பாகுலேயே நல்லா வெந்துடணும். இது போல் நல்லா மசிச்சு மசிச்சு விட்டு வேக விடுங்க. இப்போ பரப்பி விட்டுக்கலாம். பாருங்க, ஏலக்காய் தூள் சேர்க்க போகிறோம். ஏலக்காய் தூள் கால் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். சின்ன ஸ்பூனில் கால் ஸ்பூன் சேர்க்குறேன். கொஞ்சம் பரப்பி விட்டு போட்டுக்கோங்க. கிளறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்களே நல்லா உதிரி உதிரியாக போட்டு விட்டிங்கன்னா மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா மசிச்சு மசிச்சு விடலாம். தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இப்போ நல்லா வெந்துருச்சு. நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். இந்த டைமில் ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் மட்டும் சேருங்க, இல்லைன்னா அரை ஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உடனே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக வரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா கெட்டியாகி வருது. நல்லா வேகட்டும். இப்போ இது போல் நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். பாருங்கள், இப்போ எல்லாத்தையுமே ஒரே கரண்டிலேயே எடுத்துடுறேன். அந்தளவுக்கு ஒட்டிட்டு வருது பாருங்க. பார்த்தீங்களா, நல்லா ஷைனிங்காக இது போல் இருக்கணும். நல்லா வலுவலுன்னு நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நெய் சேர்த்துக்கலாம். பாத்திரத்தில் நல்லா ஒட்டாமல் வரும். எல்லாமே இதுலேயே வந்துருச்சு பாருங்க. இது போல் ஒட்டாமல் வரணும். வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். பாருங்க, அரை ஸ்பூன் மட்டும் நெய் சேர்க்குறேன். தேவைப்பட்டா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. உருட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த நெய் வந்து எல்லா பக்கமும் பரவுற மாதிரி போட்டு விட்டுருங்க. வாசம் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம அந்த பவுலில் போட்டுக்க போகிறோம். சூடாக இருக்கும் போதே இது போல் சேர்த்துருங்க. பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம இதில் போட்டாச்சு. இது போல் ஒட்டி இருக்கிறத உடனே எடுத்து விட்டுருங்க.
ஈஸியாக வந்துருச்சு பாருங்க. நல்லா வலுவலுன்னு சைனிங்காக இருக்குது. இப்படி கொஞ்சம் ஸ்பூன் வச்சு நல்லா பிசைஞ்சு விடுங்க. க்ளவுஸ் வச்சுருந்தீங்கன்னா கையில் கூட நீங்கள் பிசையலாம். சேப் பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை நீங்கள் அப்படியே கூட உருண்டை உருட்டி கூட நீங்கள் சாப்பிடலாம். நைன்டிஸ் கிட்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஸ்வீட்டு. ஏன்னா ஒரு ரூபாய்க்கு கிடைக்கும். இது போல் நல்லா மசிச்சு விட்டுருங்க. இதுலேயே சூடு குறைஞ்சிரும். இப்போ கையில் தொட்டு பாருங்க, தொடுற அளவுக்கு தான் சூடு இருக்கு. இப்போவே நம்ம உருட்ட ஆரம்பிச்சிடணும். கையை நல்லா சுத்தமாக கழுவியாச்சு, சுத்தமாக தொடச்சிட்டு வந்தாச்சு. ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக இது போல் எடுத்து வச்சு உருட்டிக்கலாம். கையில் க்ளவுஸ் போட்டு கூட நீங்கள் உருட்டிக்கலாம். அப்படி உருட்டினீங்கன்னா நல்லா ஒரு ஒரு வாரத்துக்கு வரைக்கும் கெட்டு போகாது, வச்சிருந்து சாப்பிட்லாம். அந்த நெய் எல்லாமே வெளியே வந்துருச்சு. நல்லா உருட்டிட்டு லேசாக அப்படி ப்ரெஸ் பண்ணிட்டு தட்டை பண்ணிட்டு இது போல் ஏதாவது ஒரு மூடி எடுத்துக்கோங்க. அதாவது வாட்டர் can மூடியாக இருக்கலாம், இல்லைன்னா நம்ம டானிக் குடிப்போம் இல்லையா, அந்த மூடியாக கூட இருக்கலாம். பின்னாடி வச்சு லேசாக இப்படி அழுத்தி விடுங்க. அழுத்தி விட்டுட்டு இப்படி சைஸ் பண்ணிக்கோங்க. எங்கெங்கெல்லாம் கீரல் இருக்கோ அங்கெல்லாம் சைஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு தான் அப்படி நல்லா பிசைஞ்சு விட்டோம் ஃபர்ஸ்டே. வெடிப்புகள் அதிகமாக வராது. இப்போ பாருங்க, பார்க்கவே சூப்பராக இருக்கும். அப்படியே கடையில் கிடைக்கிறது போலவே இருக்குல்ல. இன்னொன்று எடுத்து உருட்டலாம். கொஞ்சம் சூடு இருக்கும்போதே நீங்கள் இது போல் உருட்டிடணும். நல்லா உருட்டிட்டு அதுக்கப்புறமா அழுத்தி விடுங்க. இப்போ கொஞ்சம் தட்டை பண்ணிக்கோங்க. நம்ம உருட்டுற உருண்டையை விட சின்ன அளவு மூடியாக தான் எடுத்து நீங்கள் நடுவில் ப்ரெஸ் பண்ணணும். இப்போவே அப்படியே வச்சுக்கிட்டு சைசிங் பண்ணி விட்டுருங்க. இந்த நெய்யே எக்ஸஸ் தான், கால் ஸ்பூன் இருந்தால் கூட போதும் உங்களுக்கு. பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. அப்படியே கடையில் கிடைக்கிறது போலவே இருக்கும். ஃபைனலாக உருட்டுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு உருட்டும் போது உடஞ்சு உடஞ்சு வந்துச்சுன்னா இது போல் மறுபடியும் நைஸ் பண்ணிக்கோங்க. அதை இது போல் செஞ்சுட்டு பண்ணீங்கன்னா நல்லா உருட்டுறதுக்கு வரும். ஏன்னா சூடு ஆறணுன்னே இது வந்து உடைய ஆரம்பிச்சிரும். இப்படி பண்ணிட்டு செஞ்சீங்கன்னா கரெக்டாக இருக்கும். பாருங்க எத்தனை வந்திருக்குன்னு காட்டுறேன். ஒன்பது வந்திருக்கு. அழகா நம்ம ஒரு சின்ன பவுல்ல தேங்காயும் சர்க்கரையும் இருந்தா போதும். சூப்பரா இது போல செஞ்சு கொடுங்க. வீட் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சூப்பரா செய்யலாம். உடனடியா செஞ்சு கொடுக்கறதுக்கு ஈஸியா தான் இருக்கும். குறைஞ்சது ஒரு கால் மணி நேரத்துல இந்த ஸ்நாக்ஸ் வந்து நீங்க செஞ்சிடலாம். சூடா இருக்கும் போதே இது போல செஞ்சிருங்க. ஆறி போயிடுச்சுன்னா கொஞ்சம் கீரல் விட்டு வரும். அடுத்ததா நீங்க வச்சிருந்து சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இது போல ஏதாவது பாலித்தீன் கவர் எடுத்து கையில நல்லா சுத்திட்டு இதுல வச்சு இப்படி உருட்டுங்க, சரிங்களா? அப்போ வந்து ஒரு வாரத்துக்கு கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜ்ல வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரெண்டு வாரத்துக்கு கூட கெட்டு போகாம இருக்கும். சூப்பரா இருக்கும். மேக்ஸிமம் ஒரு வாரம் மட்டும் யூஸ் பண்ணுங்க, அதுதான் கரெக்டா இருக்கும். அதாவது தேங்காய் பருப்பின்னு சொல்லலாம், இல்ல நடுவுல வந்து இது போல உரல் மாதிரி இருக்கனால உரல் மிட்டாய்னு சில பேர் சொல்லுவாங்க. இது போல சிம்பிள் ஸ்நாக்ஸ் எல்லாமே நம்ம சேனல்ல வரப்போகுது. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கான் அழுத்தி ஆல்னு கிளிக் பண்ணிருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோவும் உடனே நோட்டிபிகேஷன் வரும். போட்ட உடனே நீங்க பார்க்கலாம். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே ஹைப் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அதனால ஒரு சின்ன மோட்டிவேஷனல் எங்களுக்கு கிடைக்கும். youtube மத்தவங்களுக்கும் இந்த வீடியோவை ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. சோ மறக்காம ஹைப் பட்டனை தட்டி விட்டுருங்க. நைன்டிஸ் கிட்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா இந்த ஸ்நாக்ஸ் உங்களுக்கு பிடிக்குமான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க ஊர்ல இதுக்கு பேர் என்னன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இது போல நிறைய வகையான ஸ்நாக்ஸ் ரெசிபி நம்ம சேனல்ல இருக்கு. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல சில லிங்க்குகள் தரேன். ஏதோ Special சேனல் லிங்க்ல போய் வீடியோஸை டபுள் கிளிக் பண்ணீங்கன்னா எல்லா வீடியோஸுமே ஓப்பன் ஆகும். நல்லா சாஃப்டா இருக்கு. இது போல ஏர்டைட்டான டப்பால நீங்க அடைச்சு வச்சுக்கலாம்.